கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மையப்பகுதி காவல் நிலையத்திற்கும் இந்த கள்ளச்சாராய விற்பனை செய்த இடத்திற்கும் இடைவெளி சுமார் முன்னூறு அடி தூரம். அருகிலேயே நீதிமன்றம் இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி தலையிடமாக கொண்டு மாவட்ட ஆட்சியாளரும் இருக்கின்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் இருக்கின்றது. அங்கே ஆர்டிஓ அலுவலகம் இருக்கிறது, தாசில்தார் அலுவலகம் இருக்கின்றது. இன்றைக்கு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் எல்லா நிறைந்த அந்த பகுதியில் பகிரங்கமாக கள்ளச்சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் சேகரி நீங்கள் செய்தி சேகரிக்கின்ற பொழுது அதை சேகரித்து பத்திரிகையிலும் செய்தி வெளியிட்டிருக்கின்றீர்கள். ஆக கள்ளச்சாராயம் பருகி பதினெட்டாம் தேதி மாலையிலே இந்த கள்ளச்சாராயம் பருகி இருக்கின்றார்கள், குடித்திருக்கின்றார்கள். அப்பொழுதே பாதிப்புள்ளாக இருக்கின்றார்கள். சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது. அதோடு அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார். அதற்குள் மூன்று பேர் இறந்து விடுகிறார்கள். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தித்தாள் முன், செய்தியாளர்கள் முன் பேட்டி அளிக்கின்ற பொழுது அது மூன்றில் ஒருவர் வயிற்று வலியின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும், மற்றொருவர் வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும், மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் பேட்டியளித்தார். கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை, இதை வதந்தியை நம்ப வேண்டாம் என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார். இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, இந்த மூன்று பேர் இறப்புக்கு துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய செய்தி கேட்டு அங்கே விற்பனை செய்த அந்த கள்ளச்சாராயத்தை அதிகமாக அதிகமானவர் குடித்து இன்றைய தினம் அதிகமான இறப்பு ஏற்பட்டுகின்றது. இதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம், விடியா திமுக முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நியாயமான விசாரணை நடைபெறும். ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய அந்த விசாரணை சிபிசிஐடி தான் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை. இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பொழுதும் திமுக கட்சி சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்கள் துணை போனதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் வந்துள்ளன. இப்பொழுதும் பகிரங்கமாக கள்ளக்குறிச்சி நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது. இதில் கூட திமுகவுடைய பெரும் புள்ளிகள் இதற்கு பின்பலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பரவலான செய்தி. ஆக ஆளுங்கட்சி அந்த காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது. அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனாலேயும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம். மக்களிடத்திலே இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கூடுறார். போதைப்பொருள் தடுக்க தடுக்கப்படும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் என்று அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து செய்தி வெளியிடுகிறார். ஆனால் அவர் செய்தி வெளியிடுவதோடு அதோடு நின்று போய்விடுகிறார். அதற்கு பிறகு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதோட இன்றைக்கு தமிழகம் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு தமிழக போதைப்பொருள் கேந்திரமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்த பிறகு கடந்த மூன்று நாட்களில் எட்நூத்தி எழுபத்தி ஆறு கள்ளச்சாராய கைது செஞ்சிருக்கிறாங்க. எட்நூத்தி அறுபத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு கிடைத்த தகவல்படி கள்ளச்சாராய ஊழல்கள் ஆறாயிரம் டன் அழிக்கப்பட்டிருக்கின்றது. கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கல்வராயன் மலைப்பகுதியிலே கிடைத்த தகவல். தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை இப்பொழுது இந்த அரசு ஆங்காங்கே இன்றைக்கு ரெய்டு பண்ணி இந்த கள்ளச்சாராய உரலை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் முன்கூட்டியே செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கல்வராயன் மலையிலே கள்ளச்சாராயம் காய்ச்சல் என்று சொன்னால் வனத்துறைக்கு தெரியாமல் காய்ச்ச முடியாது. அந்த வனத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களையும் விசாரிக்கப்பட வேண்டும், விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இன்றைக்கு காவல்துறையை சேர்ந்த காவலர்கள் எங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறதோ மலைக்கு சென்று அந்த கள்ளச்சாராய உரலை அழிக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே வனத்துறையாக இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரிந்துதான் இந்த கள்ளச்சாராயம் தொடர்ந்து காய்ச்சி விற்பனை செய்யப்படுகிறது. இது அரசுக்கு முழுமையாக தெரிந்திருக்கும். உளவுத்துறைக்கு ஏன் தெரியவில்லை என்றுதான் சந்தேகம். உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா? நிர்வாக திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே, உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் அறுபது உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் சிகிச்சை பெற்றவர்கள், இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை. இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும்.
சார், ஆளுநரை
ஆளுநர் என்ன சார்
அதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளித்திருக்கிறோம்.
அவர் என்ன சார் சொன்னாரு?
நீங்க அவங்க நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்க.
இன்றைய தினம் அளிக்கப்பட்ட மனுல போதைப் பொருள் மட்டும்
ஆனா நேத்து ஆர் எஸ் பாரதி பேசும்பொழுது சிபிஐ விசாரணை கடந்த காலங்கள்ல என்ன அவுட்கம் கொண்டு வந்திருக்கு, சிஎம் இன்னைக்கு ஹவுஸ்ல பேசியிருக்காரு.
சார், ஆளுநர் என்ன சார் பதில் சொன்னாரு?
எப்படி உங்கள் மீதான டெண்டர் முறைகேடு,
சிபிஐ என்ன என்ன ஹவுஸ்ல என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க.
இல்ல அதிமுக ஆட்சி
அதாவது என்னை பத்தி ஒரு குற்றம் சொல்லியிருக்காரு.
டெண்டர் முறைகேடு தொடர்பா சிபிஐ விசாரணை கூடாதுன்னு தடை வாங்கினதா?
ஆர் எஸ் பாரதி சிபிஐ கேட்கல, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. அது கூட தெரியாத முதலமைச்சர் பேசுறாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுட்டு இருந்த நாடு எப்படி உருப்படி ஆகும்? என்னுடைய கேஸ்ல அவர் வழக்கு போடுறார், அதாவது வழக்கு கூட பதிவு செய்கிறார். எதுல? லஞ்ச ஒழிப்புத்துறையில. லஞ்ச ஒழிப்புத்துறை குறிப்பிட்ட காலத்தில் அது விசாரிக்காத காரணத்தால் நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்தில் என்ன சொல்றார்? இதை விசாரிக்கப்படணும் தான் சொல்றார். சிபிஐல அவர் கேட்கல, ஆனா நீதிமன்றம் தான் இதை சிபிஐ விசாரிக்குன்னு சொல்லுது. அதை எதிர்த்தான் நான் அங்க போனேன். அங்க போகும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது சிபிஐ கேட்டாங்க. ஆளுங்கட்சியா வந்தபோது உச்ச நீதிமன்றத்தில் சிபிஐ வேண்டாம், இங்க மாநிலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். உண்மையை தெரிஞ்சு பேச வேணும்.
இந்த விவகாரத்துல
இந்த விவகாரத்துல அதிமுகவுக்கும்
ஆளுநர் என்ன சார் சொன்னாரு?
அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றம் கேஸை விசாரிக்கணும் வந்தோடனே ஆர் எஸ் பாரதி இந்த வழக்கை திரும்ப பெறன்னு சொல்றார். அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க. நான் வழக்கு திரும்ப பெற மாட்டேன், முதலமைச்சர் சொல்லிட்டாங்க, திமுக கட்சி சேர்ந்து சொல்லிட்டாங்க, உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆர் எஸ் பாரதி தொடர்ந்த அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று நடத்தி நிரபராதியை நிரூபித்தேன்.
இந்த மனுவை நீங்க வெறும் போதைப் பொருள் தமிழ்நாட்டில் புழங்கக்கூடிய போதைப் பொருள் சம்பந்தம் மட்டும்தான் அளிச்சிருக்கீங்களா, இல்ல வேற என்ன பிரச்சனைகள்லாம் சொல்லிருக்கீங்க? கள்ளச்சாராயம் உள்ளிட்ட மற்ற
இந்த கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணம், இந்த கள்ளச்சாராயம் எப்படி எப்படியெல்லாம் விற்கப்படுகிறது, எங்கெங்கிறதெல்லாம் வருது, இதுக்கு யாரெல்லாம் மூல காரணம், இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். இதற்கு சிபிஐ விசாரணை தான் சிறந்தது. அப்பொழுதுதான் உண்மைத்தன்மை தெரியும். மாநில அரசு கட்டுப்பாட்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் விசாரித்தால் நியாயம் கிடைக்காது. இதை நடுநிலையோடு மக்களுடைய நலன் கருதி ஏழை எளிய மக்கள் மேலும் பாதிக்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே நாங்கள் மேதகு ஆளுநரை சந்தித்து இதை நியாயமான விசாரணை நடப்பதற்கு சிபிஐக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுக்கிறோம்.
சார் அதே சார்
ஆளுநர் என்ன சொன்னாரு?
இந்த விவகாரத்தை
இந்த மனுக்கு ஆளுநர் என்ன சொன்னார்?
ஆளுநர் நீங்க கொடுக்கிற மனுவை படிச்சு பார்த்து இதில் என்னென்ன இருக்கின்றது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்.
இந்த விவகாரத்துல அதிமுகவினருக்கும் தொடர்பு இருக்குது.
சார் அதே ஆர்எஸ் பாரதி அதே ஆர்எஸ் பாரதி வந்துட்டு இந்த இது வந்து விக்கிரவாண்டி பை எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு சார்.
யார் சூழ்ச்சி? எதுக்கு அவர் அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் பதறி போய் பேட்டி கொடுக்குறாங்க? இதெல்லாம் வேண்டுமென்று திசை திருப்புறாங்க. இது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. இன்றைக்கு ஆறாயிரம் லிட்டர் ஊரில் ஒழிச்சிருக்கான்னு சொன்னா அப்ப யாருடைய ஆட்சியில் இருக்குது? யாருடைய ஆட்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க? சிந்திச்சு பாருங்க. நகர நீங்க தானே போய் எல்லா இடத்துலையும் ஊடகத்திலையும் பத்திரிகையாலும் போய் ஒவ்வொரு இடத்துல பேட்டி கேட்டீங்க. அந்த பேட்டியில மக்கள் என்ன சொன்னாங்க? இங்க தங்குதடை இல்லாம கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். நாங்கள் ஆர் எஸ் பாரதி மாதிரி சொல்லல, வயசாகி போச்சு, மாறி போச்சு, அதனால ஏதோ ஏதோ பேசுறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
அதிமுக தொடர்பு இருக்குன்னு ஆர் எஸ் பாரதி சொல்றாரு.
சார், சிஎம் என்ன சொல்றாருன்னா,
அதுதாங்க வயது முதிர்ந்து விட்டது, சிந்தனை மாறி போயிடுச்சு, அதனால ஏதோ பேசுறதுக்காக பேசுறாரு.
சிஎம் வந்து இதுக்கு போதுமான விளக்கம்.
இது நாட்டு மக்கள் அத்தனையும் தெரியும், ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியும். நீங்க தாங்க வெளிச்சத்துக்கு கொண்டாந்தீங்க, கொண்டாந்தீங்களா இல்லையா? நீங்க ஒளிபரப்பு செய்தி உண்மையா பொய்யா? இப்ப நான் நிருபர்ல கேட்கிறேன், பத்திரிகையாளர் கேட்கிறேன், செய்தியாளர் கேட்கிறேன், தொலைக்காட்சி கேட்கிறேன், நீங்க வெளியிட்ட வெளியிட்ட செய்தி உண்மையா பொய்யா? அதை நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக காட்டினீங்களா, அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன்.
சார்
சார் நீதிமன்றமும் நீதிமன்றமும் போறீங்களா?
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா,
ஆளுநர் விவாதம்
சார் நாற்பது
ஏற்கனவே
நீதிமன்றம் போறீங்களா?
வருடங்களாக
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதற்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
சார் நாற்பது வருடங்களாக
தமிழக அரசு இது சம்பந்தமா இன்னும் என்ன சார் செய்யணும்? தமிழக அரசு இது சம்பந்தமா
தமிழக அரசு இன்றைய முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும்.
சார் நாற்பது வருடங்களாக அந்த பழப்ப சார் நாற்பது வருடங்களாக அந்த மலைப்பகுதியில கள்ளச்சாராயம் காசப்படுவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா நாற்பதுக்கு நாற்பது
நமது ஆட்சி காலத்திலும் அது போன்ற விவகாரங்கள் விவகாரங்கள் அங்க நடைபெற்றதா நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம் அந்த டைம்ல?
என்ன ஆதாரம் இருக்குது? நீங்க சொல்றீங்களா என்ன ஆதாரம் இருக்குது? நாற்பது ஆண்டு காலம் என்ன ஆதாரம் இருக்குது?
அந்த பொதுமக்கள் பேட்டி கொடுக்குறாங்க.
இப்ப ஆதாரத்தோட இப்ப கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பொதுமக்கள் த தகவல் தெரிவிச்சிருக்கணும்ல. ஆனா எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது, போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னு இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இன்றைக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு பேரவைத் தலைவர்கிட்ட கொடுத்தார். அதையும் நிராகரிச்சுட்டாங்க. அப்பொழுதாவது இந்த அரசு விழித்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறாங்களே அந்த கவன ஈர்ப்பை எடுத்து அந்த கவன ஈர்ப்பிலே இன்றைக்கு ஒரு வாதம் நடைபெற்றிருந்தால் செய்தி வந்து போய் தடுத்திருக்கலாம். அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு ஐந்து நாளுக்கு முன்பு தொலைபேசியின் வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடன் பேசுறார். இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று. அதற்கு பிறகு ரெண்டாயிரம் அன்றைய தினம் சம்பவம் நடந்தது என்று காலையில நேர்லயே பார்த்திருக்காரு. பார்த்து கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக விற்பனை செய்கிறது, இதை தடை செய்யுங்கள் என்று மீண்டும் வலியுறுத்தினார்.
சார் மருந்து
எந்த நடவடிக்கை எடுக்கலையே. அது மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு வேடிக்கை, இன்னைக்கு கடலூர்ல கடந்த ஏப்ரல் மாதம் இறுதியில கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட அந்த பகுதியில் கண்டியாக்குப்பம் இயேசுதாஸ் என்பவர் தன்னுடைய பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக அங்கு இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளருக்கு புகார் கொடுக்கிறார். உடனே காவல்துறை ஆய்வாளர் யார் கள்ளச்சாராயம் விற்கிறாங்களோ அவருக்கு தகவல் கொடுக்கிறார். உடனே கள்ளச்சாராய வியாபாரி கள்ளச்சாராய வியாபாரி இந்த இயேசுதாஸை தாக்க போறார், பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார். அப்ப மீண்டும் அவர் வந்து இந்த செய்தி தமிழ் சமூக வலைத்தளம் எல்லாம் வந்தது. எதற்காக சொல்றேன்னா, இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகிட்ட இந்த செய்தி சொன்னா இவர்கள் அந்த கள்ளச்சாராய விற்பனை செய்கின்ற அவரிடத்துல தொடர்பு இருக்கிற காலத்துல அவர்கிட்ட சொல்லி மிரட்டப்படுறாங்க. அதனால மக்களை பயந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு வேடிக்கையான சமாச்சாரம், இப்படிப்பட்ட ஸ்ரீ முஷ்டம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்த இவர் இப்ப கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு ஆய்வாளராக போட்டிருக்காங்க. நேற்று தினம் பதவி ஏற்றிருக்காரு. கிராமத்துல சொல்லுவாங்க, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி.
சார் சார் மருந்து
ஏற்கனவே ஸ்ரீவஸ்திரம் ஸ்ரீ முஷ்டம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய வியாபாரம் தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி நகரத்தில் ஆய்வாளரை போட்டா அங்க என்ன நடக்கும்? எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும்.
சார், இந்த கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராயம் தடுப்பு மருந்து விவகாரத்துல எதிர்க்கட்சி தலைவர் தவறான தகவலை சொல்றாரு.
சார் சார் மருந்து சார் சார் மருந்து பற்றாக்குறைன்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க.
எனவே அவர் தான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்னு அமைச்சர் மாசு சொல்றாரு.
அவர் அத்தனையும் பொய், அதுக்கே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர். இன்றைக்கு இருக்கிற அமைச்சரவையிலே தகுதி இல்லாத அமைச்சர்னு பார்க்கின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான். பல முறை இப்படித்தான் வாங்கி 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 கட்டிக்கிறார். நல்லா தன்னை ஊடகம் இருக்கிறீங்க, பத்திரிகை இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாமே சிகிச்சை பெறுவர்களே போய் பார்த்தீங்க. என்னென்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, என்னென்ன மருந்து கொடுத்துன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாயிர பத்தொன்பது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மருத்துவமனை, சேலம், அதோட கள்ளக்குறிச்சி எல்லா இடத்துலையும் சேர்க்குறாங்க, பாண்டிச்சேரியில் சேர்க்குறாங்க. அப்பொழுது இது மெத்தனால் குடித்ததாக சொல்றார். அப்படி மெத்தனால் குடித்தால் அதை முறிவு, அந்த விஷ முறிவை செய்கின்ற கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து ஹொமி பைசோல், ஹொமி பைசோல் அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும். அந்த இன்ஜெக்ஷன் இல்லை. இருபதாம் தேதி நான் பேசின பிறகுதான் அதை வரவழைக்கிறாங்க. அதுக்கு மிந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை. நாங்கள் பேட்டி கொடுத்த பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்கே இந்த மருந்து இருக்குதோ அங்கே வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறகு தான் சிகிச்சை கொடுத்தாங்க. அவர் சொல்வது ஒமிப்ரசோல், ஒமிப்ரசோல் அது வந்து அல்சருக்காக கொடுக்கப்பட்ட மருந்து. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் கூட சொன்னார், உங்க எல்லா பேட்டியிலும் வந்திருக்குது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை இதை மூடி மறைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு வர்றார். அவர் தான் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா உரிய முறையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்காத அமைச்சர் அவருடைய இலாக்கா தான்.
சார் இப்ப நீங்க சார் சார் இப்ப எதிர்கட்சி
சார், சேலம் ஆத்தூர்ல ஒருத்தர் கைது பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க சார், சுரேஷ்குமார்.
அதிமுக காரர் இல்லை, நான் பேட்டி கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, தப்பாக போட்டால் நாங்கள் மாநஷ்டம் போட்டுருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திமுகலேருந்து சேர்றாரு, மீண்டும் விலகி போயிட்டார். அங்கே கட்சியிலேருந்து இல்லை, அவர் நீக்கப்பட்டது, அவர் கட்சியில் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துலேயே பதினெட்டுலேயே வெளியில் போயிட்டார். திமுகலேருந்து வந்து கட்சியில் சேர்றாரு, மீண்டும் வெளியில் போயிட்டார். அண்ணா திமுக கட்சியில் இல்லை. இப்போ கூட சேலத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு நினைக்கிறேன்.
சார் இப்ப இந்த விவ- கள்ளக்குறிச்சி சார் கள்ளக்குறிச்சி விவகாரத்துல
அது மட்டும் இல்லைங்க, எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சார் கள்ள.
எந்த வித ஒரு காம்ப்ரமைஸும் நான் கிடையாது. இது கட்சி சார்ந்த.